ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் வேற இருக்க போகுது. நம்ம மயில் வாகனமும் லேடி கெட்டப்பில் வந்து நம்ம முத்துவேல் கிட்ட எல்லாத்தையுமே விசாரித்து ஒரு கட்டத்தில் நம்ம ஒரிஜினல் நகை இருக்கக்கூடிய இடத்தையும் கண்டுபிடிச்சிடறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் காளியம்மையும் இந்த கோவிலில் சிலம்பம் போட்டி நடக்க போகுது, அதில் யாரோட ஆள் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கார்த்தி செம மாசா வந்து சிலம்ப போட்டியில் ஜெயித்து நம்ம சாமுண்டீஸ்வரோட மனசை மாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் எப்படியாவது அத்தைக்கு மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சே ஆகணும்னு ஒரு பிளானை போடுறாங்க. அதுபடியே நம்ம மயில் வாகனமும் லேடி கெட்டப்பு போட்டுட்டு முத்து வேலை ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாம முத்துவேலும் இன்னைக்கு நமக்கு அடிச்சது லக்குன்னு சொல்லிட்டு மயில் வாகனத்திட்ட என்னைய நீ கூப்பிட்ட, எதற்காக நீ என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மயில் வாகனமும் முத்துவேலை விடுற மாதிரி இல்லை, எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, எப்படியாவது உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கிட்ட பேச ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் எல்லா உண்மையும் வெளிவர வைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மயில் வாகனமும் எல்லா விஷயத்தையும் கார்த்திகிட்ட சொல்லும்போது கார்த்தியை மயில் வாகனமும் அந்த ஒரிஜினல் நகை இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜனும் சாமுண்டேஸ்வரியை ஜாமீனில் கூட்டிகிட்டு வராங்க. அதே சமயத்தில் ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட என்னம்மா நடந்துச்சு, கோவில் நகை எல்லாம் எங்கே, ஒரிஜினல் நகை இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு விசாரணை பண்ணும்போது நம்ம சிவனாண்டியும் எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், இவங்க அவங்க மேலே இருக்க செல்வாக்கை வச்சு வெளியில் வந்துட்டாங்க, அதுக்காக கோவிலில் உள்ள மரியாதை எல்லாமே இவங்களுக்கு கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவனாண்டி ஊர் மக்களுக்கு இடையில ஒரு புரளையை உண்டு பண்றாங்க. அதே சமயத்துல காளியம்மை அந்த இடத்துல வராங்க. காளியம்மை ஊர் மக்களுக்கு முன்னாடி சாமுண்டேஸ்வரி இந்த நகை எல்லாத்தையுமே மாத்தி வச்சிருக்கா, அதனால இவளுக்கு இந்த வாட்டி முதல் மரியாதை கொடுக்கவே கூடாது, கண்டிப்பா என்னோட மருமகே சிவனாண்டிக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லும் போது நம்ம சாமுண்டேஸ்வரி கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறீங்க, இவனோட எல்லா வேலைகளும் ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு எப்படி நீங்க மரியாதை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல பேசும்போது காளியம்மை விடுற மாதிரி இல்லை. இத்தனை வருஷம் தான் இந்த முதல் மரியாதையை ஒரே குடும்பத்துக்கு கொடுப்பீங்க, கண்டிப்பா இந்த வாட்டி எனக்கு சிவனாண்டிக்கு தான் கொடுத்தாகணும்னு சொல்லும் போது ஊர் மக்களுக்கு இடையில நம்ம சிவனாண்டியை செட்டப் பண்ண ஒரு ஆளும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, காளியம்மா சொன்னது எல்லாமே சரியா தானே இருக்கு, இந்த சாமுண்டேஸ்வரி அம்மா எவ்வளவு தப்பு பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறமா எதுக்கு இவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம காளியம்மையும் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. சரி, நான் சொல்ற மாதிரியே கேளுங்க, கோவில வச்சு சிலம்ப போட்டி நடத்துவா, அந்த போட்டியில யாரு வின் பண்றாங்களோ அவங்களோட ஆளை சேர்ந்தவங்க தான் கண்டிப்பா இந்த முதல் மரியாதை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு செயலை நம்ம காளியம்மா சொல்றாங்க. கேட்டுட்டு இருந்த ஊர் பெரியவங்க எல்லாருமே என்னம்மா உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது சாமுண்டேஸ்வரி கண்டிப்பா என்னோட ஆளு தான் இந்த போட்டியில வின் பண்ண போறாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே காளியம்மையும் சரி போட்டியில பாத்துக்கலாம்னு சொல்லிடுறாங்க. சந்திரகலா சிவனாண்டி எல்லாரும் காளியம்மைகிட்ட வந்து நீங்க சொன்னது எல்லாமே சரிதான் சித்தி, ஆனா நம்ம சார்பாட்டு யார் சிலம்பம் பண்ண போறா அப்படின்னு விசாரிக்கும் போது காளியம்மையும் நீ எதுக்கும் கவலைப்படாத மருமகனே, எனக்கு ஒருத்தனை தெரியும், அவன் வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்கான், சிலம்பத்தை அவனை மிஞ்சின ஆள் இந்த ஊர்லயே கிடையாது, கண்டிப்பா அவன் தான் ஜெயிக்க போறான், அதனால இந்த வாட்டி முதல் மரியாதை உனக்கு தான் கிடைக்கும், நீ கவலையே படாதன்னு சொல்லும்போது நம்ம சந்திரகலாவும் எனக்கு ஏதோ கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு, அந்த கார்த்தி பையன் இருக்க வரைக்கும் ஏதாவது ஒண்ணு பண்ணி கடைசி நேரத்துல நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு செயலை செய்திருவான் அப்படி சொல்லும்போது காளியம்மையும் நீ எதுக்குமே கவலைப்படாத மருமகளே, எப்படி இருந்தாலுமே உன்னோட அக்கா காரி அந்த கார்த்தியை போட்டியில கலந்துக்க விட மாட்டா, அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. நம்ம சந்திரகலாமா நீங்க சொல்றது எல்லாமே சரிதான் அத்தை, என் அக்காவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவ ரொம்பவே பிடிவாதக்காரி, அதனால கார்த்தி எப்படி இருந்தாலுமே இதுல ஜெயிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வரவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனக்கோட்டையில இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல கோவில்ல போட்டி எல்லாமே ஆரம்பிக்க போகுது. நம்ம ரேவதிக்கும் பதட்டமா இருக்கு. ரேவதியும் கார்த்திட்ட வந்து எப்படியாவது இந்த முதல் மரியாதை அம்மாக்கு கிடைக்கணும், அந்த சிவனாண்டிக்கு மட்டும் போகவே கூடாது, சிவனாண்டி எவ்வளவு பெரிய ஃப்ராடு வேலையெல்லாம் செய்திருக்கான், அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு இந்த மரியாதை போகக்கூடாது, எல்லாத்துக்குமே காரணம் இந்த சித்தி தான், எனக்கு இந்த சித்திக்கு மேலதான் ரொம்பவே சந்தேகமா இருக்கு, வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எவ்வளவு பெரிய வேலைகள் எல்லாம் செய்திருக்காங்க, ஆனா என்னதான் சொன்னாலும் அம்மா தான் நம்ப மாட்டேங்கிறாங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல சித்திக்கு மேலதான் எல்லா தப்புமே இருக்குன்னு சொல்லிட்டு நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் இதே மாதிரி சின்னத்தை பண்ணிட்டே இருந்தாங்கன்னா ஒரு கட்டத்துல அவங்கள பத்தின எல்லா உண்மையும் உன்னோட அம்மா கிட்ட நிரூபிச்சுதான் ஆகணும்னு சொல்றாங்க. ரேவதி எப்படியாவது அம்மாவுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பா அத்தைக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்துல நம்ம போட்டியும் ஆரம்பிக்க போகுது. போட்டியில அந்த கோல்டு மெடல் வாங்கின அவங்களே இறக்குறாங்க. இந்த சைட் சார்பாட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி வேற ஒரு ஆளை இறக்குறாங்க. அப்படி ரெண்டு பேருக்குமே போட்டி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல நம்ம சிவனாண்டியோட ஆளு அந்த இடத்துல வின் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த உடனே சந்திரகலா காளியம்மா எல்லாருமே பயங்கரமா சந்தோஷம் ஆகுறாங்க. நம்ம சிவனாண்டி காளியம்மைட்ட வந்து சித்தி நீங்க சொன்ன மாதிரி நடந்துட்டு இந்த வாட்டி முதல் மரியாதை நமக்கு தான் கிடைக்க போகுது, நம்மோட ஆளு தான் வின் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம ராஜராஜன் ஈஸ்வரி கிட்ட வந்து சாமுண்டேஸ்வரி என்ன இப்படி ஒரு வேலை ஆயிடுச்சு, இப்ப என்ன செய்யறது சாமுண்டேஸ்வரி, இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு முதல் மரியாதை கிடைக்கிறது சரியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சாமுண்டேஸ்வரியும் இதுக்கு மேல என்னங்க நான் பண்றது, என்னால எதுவுமே செய்ய முடியல, போட்டியில தான் அவங்க ஜெயிச்சிட்டாங்களே, இதுக்கு மேல என்ன பண்ணுதுன்னு யோசனையில இருக்கும்போது நம்ம ரேவதியும் கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்தியை செம அதிரடியா அந்த இடத்துல வராங்க. இன்னும் வந்து போட்டிய முடியல, நானும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தான், அதனால நானும் இந்த குடும்பத்தை சார்பாட்டு போட்டியில வர போறேன்னு சொன்ன உடனே நம்ம சந்திரகலா சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து என்னக்கா நடக்குது, இவன் இந்த போட்டியை சான்ஸா யூஸ் பண்ணி எப்படியாவது இந்த குடும்பத்துக்குள்ள வந்துடலான்னு பாக்குறான், இதுக்கு மட்டும் நீ எப்பவுமே சம்மதிக்காதக்கா, கண்டிப்பாட்டு இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம குடும்பத்துல ஒருத்தனா ஆகிடலான்னு யோசிக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டேஸ்வரியும் ஏய் நீ என்ன பேசிட்டு இருக்க, நீ என் குடும்பத்தை சேர்ந்தவனா, அதான் அன்னைக்கு இந்த கோவில்லையும் பஞ்சாயத்துலையும் வச்சு உனக்கும் ரேவதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு என் குடும்பத்தை சேர்ந்தவன்னு சொல்லிட்டு வர அப்படி சொல்லும்போது நம்ம கார்த்தியை செம மாசா, எனக்கும் ரேவதிக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பிரிச்சுக்கலாம், ஆனால் எப்போவா இருந்தாலும் அது என்னோட தாய் மாமே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னோட அத்தை தானே, அப்படி இருக்கும்போது நான் இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தானே சொல்லிட்டு நம்ம கார்த்தியை செம மாசா அந்த இடத்துல டைலாக் விட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஊரில் உள்ளவங்களும் அவங்க சொல்கிறது சரிதானே, உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆள் தானே, அதனால அவங்கள எப்படி இருந்தாலும் இந்த சிலம்பாட்ட போட்டியில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த காளியம்மையும் சிவனாண்டியும் என்னங்க சொல்கிறீங்க, அதான் போட்டியெல்லாம் முடிஞ்சிட்டுல, எனக்கு தானே முதல் மரியாதை பண்ணுவேன்னு சொன்னீங்க, அப்படி இருக்கும்போது எதற்காக மறுபடியும் போட்டியை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் காளியம்மையும் ஊரில் உள்ளவங்க எல்லார்கிட்டையுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம கார்த்திக்கு சப்போர்ட்டிவாக இருந்துகிட்டே இருக்காங்க. அப்படி நம்ம கார்த்தி செம மாசா வந்து சிலம்பாட்டம் பண்ணுறதுக்காண்டி தயாராகிட்டே இருக்காங்க. சாமுண்டேஸ்வரிக்கு என்னதான் இஷ்டம் இல்லாமல் இருந்தாலும் நம்ம கார்த்தி செம அதிரடியாக சிலம்பாட்டத்தில் ஜெயிச்சு காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரகலா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து இப்படி ஒரு முதல் மரியாதை உனக்கு தேவையாக்கா, தேவையில்லாமல் இதெல்லாம் செய்யாத, இந்த டிரைவர் பையன் ஜெயிச்சு தான் உனக்கு ஒரு முதல் மரியாதை கிடைக்கணும்னு நினைச்சேன்னா அப்படி ஒரு மரியாதை உனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராஜராஜனும் என்ன ஈஸ்வரி என்ன யோசிச்சுட்டு இருக்க, அதான் ஊர் பெரியவங்க எல்லாருமே உன்னை கூப்பிடுறாங்கல்ல, அந்த முதல் மரியாதையை கண்டிப்பா நீ ஏத்துக்கணும்னு சொல்லும் போது குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் சொல்றதை கேட்டே ஆகணும்னு சாமுண்டேஸ்வரிக்கு முதல் மரியாதை கிடைக்குது. அதே சமயத்துல நம்ம கார்த்திகை மேல இருக்கக்கூடிய கோபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரகலா கொஞ்சம் சந்தேகம் ஆகுறாங்க, எப்படியாவது இந்த கார்த்தியை நம்ம அக்கா மறுபடியும் மருமான ஏத்துப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் அடுத்த பிளான் போட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.